வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து நாங்கள் உப்புமா தான் கிண்ட போகிறோம். இப்போ வந்து மழை காலம் மண்டபடியாக எப்படியும் வந்து குளிருக்கு வந்து எப்படியும் சுட சுட சாப்பிட்டா தான் ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அதை விட நல்ல மரக்கறியெல்லாம் போட்டு செய்தால் எல்லாரும் விரும்பி நல்ல வடிவாக சாப்பிடுவினோம். உண்மையிலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இலகுவான முறையில் இந்த உப்புமாவை செய்து கொள்ளலாம். நாங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு இல்லையான்ட்டு கணக்கை யோசிக்க தேவையில்லை. உடனே மரக்கறியையும் ரவையும் வாங்கினா உடனே உப்புமா கிண்டி நல்ல வடிவாக சாப்பிடலாம். அந்த வீடியோ தான் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து உப்புமா ரெடி ஆகி கொண்டிருக்குது.
நல்ல சுவையான உப்புமா. நல்ல மிளகறி எல்லாம் போட்டு நல்ல சுவையாக இருக்கும்.
ஆமாம், இன்றைக்கு வந்து என்ன சமையல்?
நாங்கள் நேரம் ரவையில் உப்புமா தான் கிண்ட போகிறோம். அதுக்கு நல்ல மரக்கறிகள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். நல்ல மரக்கறிகள் எல்லாம் பொரிச்சு வடிவாக போட்டு செய்தோம்னா நல்ல ருசியாக இருக்கும்.
அதை விட அதை விட எல்லாரும் விரும்பி சாப்பிடுவீங்க.
சாப்பிடக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
என்ன
சாப்பிடுவோம். அதுக்கு நாங்கள் தேவையான பொருட்கள் அரை கிலோ ரவை எடுத்து வடிவாக அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட கால் கிலோ கரட் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட கால் கிலோ உருளைக்கிழங்கும் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட செத்தல் மிளகாய், கருவேப்பமில்லை, வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். நாங்கள் இவ்வளோ பொருட்களையும் வச்சோண்டு தான் ஒரு சுவையான உப்புமா கிண்ட போகிறோம்.
அப்போ உப்புமா செய்ய தொடங்கும்.
ஓ, முதல் மரக்கறிகளை துப்புராக்கி எடுப்போம். நாங்கள் இப்படியே எல்லா மரக்கறிகளையும் வடிவா துப்புரவாக்கி எடுப்போம். நாங்களும் மரக்கறியெல்லாம் வடிவாக கழுவி எடுத்துட்டோம். கழுவி எடுத்த மரக்கறிகளையும் வெட்டி எடுப்போம். கத்திரிக்காய் முதல்ல வெட்டுவோம்.
நல்ல கத்திரிக்காய் நம்ம.
நல்ல சுத்தியில் கத்திரிக்காய், நல்ல கத்திரிக்காய், நல்ல பிஞ்சு கத்திரிக்காய். கத்திரிக்காய் பார்க்க தான் பெருசாக கிடக்கு. பிரிச்செடுக்கிறது சின்ன சின்ன வெட்டி எடுப்போம்.
இப்படியே நாங்கள் எல்லா மரக்கறியையும் வெட்டி எடுப்போம் சின்ன சின்ன துண்டா.
வடிவா சின்ன வெட்டி எடுக்கணும், பொரிக்கணும் தானே.
அடுத்த மரக்கறி வந்து கரெக்டு நம்ம கரெக்டாக நாங்கள் சின்ன சின்ன துண்டாக தான் வெட்டி எடுக்கணும்.
ஓ, சின்ன சின்ன வெட்டி எடுக்கணும், அப்போ தான் பொரிக்கும்.
அதை விட மரக்கறிகளை வந்து தனித்தனியாக தான் வெட்டி எடுத்து பொரிக்கணும்.
ஓ, எல்லாம் ஒன்றா போட்டு பொரிச்சால் ஒன்று கரட் பொரிய நேரம் செல்லும், கத்திரிக்காய் பொரிஞ்சிடும், உருளைக்கிழங்கு பொரிஞ்சிடும், ஒன்று கறியிடும், ஒன்று அவியாமல் இருக்கும்.
அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கானே.
புறம் புறம் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தால் பருவத்துக்கு எடுக்கலாம்.
அப்படியே கரெக்ட் டைம் பட்டி எடுப்போம்.
நாங்கள் இப்போ மரக்கறியெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். மரக்கறிகளுக்கு அளவான உப்பை சேர்ப்போம். நாங்கள் இப்போ குலுக்கி போடுவோம். உப்பெல்லாம் சேரட்டும்.
அப்போ இனி அடுப்பை மூட்டலாம்.
வெளியே அடுப்பு மூட்டலாம்.
அப்போ நான் அடுப்பை மூட்டுறேன்.
போகும் தம்பி, அடுப்பை மூட்டி நீங்கள் என்றால் சரியாக வேலை முடிக்கலாம். ரெண்டு அடுப்பு மூட்டினோம்னா சுவாம்.
ம்.
ஒன்றில் பொரிச்சு கொண்டு ஒன்றில் ரவையை வறுக்கலாம். எங்களுக்கு இப்போ அடுப்பு நல்லா எரிய தொடங்கிடுது. நாங்கள் பொரிக்கிறது சாச்சி செடியை வைப்போம். என்ன மீன் ரொம்ப புறைவிட புறையுது.
ம், கொஞ்சம் இழுத்து விடணும்.
அது எரிஞ்சு குறைஞ்சிட்டுண்டா கண்டிப்பாக. எங்களுக்கு இப்போ சட்டி நல்லா சூடேறிட்டுது. நாங்கள் தேவையான எண்ணெயை விடுவோம். எங்களுக்கு எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் மரக்கறியை போடுவோம். உருளைக்கிழங்கு போட்டு பொரிப்போம். நாங்கள் நல்ல வடிவாக கிண்டி விடுவோம். பொரியட்டும் வடிவாய் நல்லா பொரியும். உருளைக்கிழங்கு நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. நாங்கள் வடிச்செடுப்போம். நாங்கள் இப்படியே எல்லா மரக்கறியும் பொரிச்செடுப்போம். வடிவாக கிண்டி விடுவோம், பொரியும். எங்களுக்கு இப்போ அங்கால மரக்கறி பொரிஞ்சோண்டு இருக்குது. நாங்கள் இங்கே ரவையை வறுத்தெடுப்போம். சாச்சி ஓ நேரம் போகுது, மழை பெற போகுது.
இஞ்சாலே ஒரு அடுப்பு மூடியாச்சனே.
எங்களுக்கு இந்த சட்டி நல்லா சூடாகிடுது. நாங்கள் ரவையை வறுத்தெடுப்போம். கருகா வறுத்தெடுப்போம்.
அதை விட அங்கால வந்து மரக்கறி பொரிஞ்சு கொண்டு இருக்குது.
ஒரு அடுப்பில் மரக்கறி பொரியுது, ஒரு அடுப்பில் ரவை வறுக்கிறோம்.
இன்றைக்கு மழைக்குணம் பண்ணபடியாக கொஞ்சம் நேரத்துக்கே இருள போகுது உனக்கு நம்ம.
இப்போ நேரத்துக்கு தானே 6 மணிக்கு 2. நாங்கள் இந்த ரவையை கருகா வறுத்தெடுக்கணும். நெடுக வறுத்து கொண்டே இருக்கணும். கொஞ்சத்துக்கு விட்ட மூட்டா கருகி போகும்.
அதை விட முக்கியமானது வந்து அடுப்பு வந்து அளவு எரியணும்.
கூடுதலாக இருந்து கொண்டால் அடுப்பு கருகி போடும் டக்குன்னு.
இப்படியே ரவையும் வறுத்து எடுப்போம் வேணாம்மா.
இப்படி வறுத்தெடுப்போம்.
இப்போ ரவை வந்து கரீர் மட்டும் பாருங்க அம்மா என்ன வேகமாக கிண்டி கொண்டிருக்கிறாண்டு.
கருகாம எடுக்கணும் மட்டும் தான் நாங்கள் இப்படி கிண்டுறோம்.
அடுப்பு வந்து நல்லா எரியுது போல அம்மா. குறைச்சி விடணும் மேனே.
கொஞ்சம் குறையுமா? எங்களுக்கு ரவை நல்லா வறுவட்டுடுது. நாங்கள் இறக்கி எடுப்போம். நாங்கள் இப்போ ரவை வறுத்தெடுத்துட்டோம். இனி மிளகறியாக பொரிச்சு எடுத்து போட்டு உப்புமா செய்ய தொடங்குவோம். நாங்கள் இப்போ இந்த தாஜிக்கான உப்புமா கிண்ட போகிறோம். இதுக்குள்ளே வெங்காயத்தை பொரிச்செடுப்போம்.
அங்கால வந்து கத்தரிக்காய் மட்டும் பொரிச்சா சரியா நம்ம?
ஓ, கத்திரிக்காய் பொரிஞ்சா சரி. உருளைக்கிழங்கு கரண்ட் எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம்.
ம்.
எங்களுக்கு இப்போ சட்டி சூடாறிடுது. நாங்கள் அளவாக எண்ணெய் விடுவோம்.
ஏற்கனவே சூடு வரணும் சட்டி தானே நம்ம?
ஏற்கனவே ரவை வறுத்த சட்டி தானே.
ம்.
நாங்கள் போட்டு வச்சுக்கிற வெங்காயத்தை பொரிச்செடுப்போம். நாங்கள் பொரிஞ்செடுத்துக்கிற வெங்காயத்தோட கருவேப்பிலையும் செத்தல் மிளகாயும் கடுகும் சேர்ப்போம். நாங்கள் பொரிஞ்செடுத்துக்கிற வெங்காயம் கருவேப்பிலை மிளகாய் எல்லாத்தோடையும் தேங்காய் பாலையும் சேர்த்து கொள்வோம். சில பேர் தண்ணியிலையும் உப்பு பாலும் கிண்டுவினம். ஆனால் தேங்காய் பால் விட்டு நாங்கள் செய்தால் தான் அது நல்ல ருசியாக இருக்கும். அதோட அளவான உப்பு சேர்ப்போம். மிளகறிகளுக்கு உப்பு போட்டதால கணக்க போட தேவையில்லை.
ம்.
அதோட நாங்கள் அளவான மஞ்சள் தூளும் சேர்த்து கொள்வோம். கணக்க போட தேவையில்லை. இதோட வந்து நாங்கள் பொரிச்செடுத்த மிளகறியும் சேர்த்து கொள்வோம். நல்லா பால் கொதிக்க மட்டும் நாங்கள் வடிவாக ஆற்றி கொண்டிருப்போம். பால் சிதஞ்சு போடணும், தெரியாமல் ஆற்றணும். எங்களுக்கு இப்போ பால் நல்லா கொதிச்சுடுது. நாங்களே ரவையை போட்டு கிண்டுவோம். அடி பிடிக்க விடாமல் இப்படி கொஞ்சம் கிண்டி கொண்டு இருக்கணும்.
ம்.
இப்போ வந்து உப்புமா ரெடி ஆகி கொண்டிருக்குது.
நல்ல சுவையான உப்புமா. நல்ல மிளகறி எல்லாம் போட்டு நல்ல சுவையாக இருக்கு.
என்ன மறக்கலாம் போல கண்ணு.
இனி இறக்கலாம். இனி நாங்கள் இறக்கி எடுப்போம், இறக்குவோம்.
இப்போ நாங்கள் சாப்பிடுவோம்.
சரி, சாப்பிட்டு பார்ப்போம்.
எப்படி இருக்கான்னு பாருங்க.
நல்ல வாசமாக இருக்குது.
இப்போ நாங்கள் உப்புமா எல்லாம் கிண்டி எடுத்துட்டோம். நாங்கள் இனி சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்ல ஒரு சுவையாக இருக்கு உப்புமா. மரக்கறி எல்லாம் பொரிச்சு போட்டு செய்தனாங்க தானே, சுவை வந்து இன்னும் நல்லா இருக்கு. இப்படி செய்து கொடுத்தா எல்லாருமே நல்லபடியாக விரும்பி சாப்பிடுவினோம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சுவையாக இருக்கு. லைட்டாக சுட சுட சாப்பிடணும், அந்த மாதிரி தான் இருக்கு. எல்லாருமே வீட்டில் செய்து கொள்ளலாம், ஒரு இலகுவான முறையில் செய்து கொள்ளலாம். அதை விட நேரம் போகாது. நாங்கள் வீட்டில் காலமை சாப்பாடு இல்லை இரவு சாப்பாடு இல்லையன்றே கவலைப்பட தேவையில்லை. மரக்கறியும் ரவையும் இருந்தால் ரைட், உடனே உப்புமா கிண்டி எடுக்கலாம். சாப்பிட சாப்பிட நல்லா தான் இருக்கு. சுவை வந்து அப்படி தான் இருக்கு இன்றைக்கு. நீங்களும் நேரம் கிடைக்கிற நேரம் இப்படியான ஒரு உப்புமா கிண்டி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்கு. கண்டிப்பாக நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்வோம். மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.